எல்லாம் அராஜகத்துல உள்படுறாங்க. இந்த கவர்மெண்ட் கூட அராஜகத்துக்கு தான் உள்படுது. நாங்க ஆத்துல மீன் பிடிச்சி சாப்பிடுறோம், நண்டு பிடிச்சி சாப்பிடுறோம், நத்தை பிடிச்சி சாப்பிடுறோம். அதுலயே நாங்க துணி துவைச்சு கட்டிக்கிறோம். எல்லாம் நாங்க அதில் தான், எல்லாம் அதில் தான் குளிக்கிறோம். இதுல எத்தான அந்த கெட்ட தண்ணி விட்டா இது அராஜகமா? கவர்மெண்ட் அராஜகம் பண்ணுதா?
பொன்னேரி நகராட்சி பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து தண்ணீரை ஆற்றில் வெளியேற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
அராஜகம் பண்ணி ஜனத்துங்களை சாவடிக்கலானே, எல்லாம் ஜனத்துங்களை சாவடிக்கலானே.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் 27 வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. குடியிருப்பு பகுதிகளில் குழாய்கள் பதிக்கப்பட்டு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள், வணிக வளாகங்களில் இருந்து சேகரிக்கப்படும் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரித்த பின்னர் அந்த தண்ணீரை ஆரணி ஆற்றில் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக லட்சுமிபுரம் கிராமத்தில் ராட்சத குழாய்கள் பதிக்கும் பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. ஆற்றில் ஏற்கனவே பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு தண்ணீரை வெளியேற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று லட்சுமிபுரம் கிராம மக்கள் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்காக ராட்சத குழாய் பதிக்கும் பணிகளுக்காக வந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
எதுக்கு இது மாதிரி பண்றீங்க? ஆ? ஏன் இது மாதிரி பண்றீங்க? வரட்டும். அதை நாங்க ஓட்டு போட்டா ஜெயிச்சுட்டு பாட்டில் உட்காந்துக்கிறாங்க. இவங்களாம் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்களா? எங்க கிராமத்துல? அதான் ஓட்டுக்கு தேவைன்னா கேட்டு வரட்டும். அதான் கேட்டு வரட்டும் ஓட்டு. ஆடு மாடு வச்சு நாங்க போய்க்கிறோம். அந்த பக்கம் உள்ள வந்தா என்ன போயிடு அவங்களுக்கெல்லாம்? ஆ? தண்ணி இல்லாத ரோடு பாருங்க.
ஆற்றில் உள்ள தண்ணீரை பொதுமக்களும் கால்நடைகளும் குடிநீராக பயன்படுத்தி வருவதாகவும், அவசர காலங்களில் பயன்படுத்தும் தண்ணீரில் பாதாள சாக்கடையில் இருந்து கொண்டு வரப்படும் கழிவு நீரை கொண்டு வந்து விடுவதால் குடிநீர் முற்றிலும் மாசடைந்து பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் என புகார் தெரிவித்தனர். மீன்களை பிடித்து சிலர் பிழைப்பு நடத்தி வரும் நிலையில் கழிவு நீரால் வாழ்வாதாரம் பாதிக்கும் எனவும், அனைவரும் சென்று செத்து மடிய வேண்டிய நிலை உள்ளதாகவும், யாருக்கும் வாக்களிக்க மாட்டோம் என ஆவேசம் தெரிவித்தனர். பொதுமக்கள் ஒருபுறம் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்புடன் ராட்சத குழாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக இப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
கவர்மெண்ட் அராஜகமா சார் இதெல்லாம்? இதெல்லாம் நான் ஏழை மக்கள் இதெல்லாம் செய்யறது நல்லதா சார்? இதெல்லாம் நல்லதா சொல்லு.
நாங்களெல்லாம் செத்துறோம் சார். ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பேட்டி கொடுக்குறேன், எல்லாம் போய் சொல்லுங்க சார், எல்லா இடத்துக்கும் போய் சொல்லுங்க சார். நான் கேட்பேன். நாங்க ஓட்டு போட்டு கவர்மெண்ட்டை வர வச்சு எங்களை சாவடிச்சு இந்த மாதிரி வேலைக்கு கொண்டு வரீங்களா?
என்ன வேலைமா பண்றாங்க?
ஐயா, அந்த தண்ணி யார் தந்து விடுறீங்க? இந்த கெட்ட தண்ணி எங்க ஊருக்கு யார் தந்து விடுறீங்க? என் புள்ள குட்டிகெல்லாம் சேர்த்து போது, என் ஆடு மாடு ஜீவன் ஜிங்கெல்லாம் தண்ணி குடிக்கிறது இடம் அது. அந்த இடத்துல இந்த மாதிரி வேலை பண்ணா எப்படி சொல்லு? எல்லாம் அராஜகத்துல உள்படுறாங்க. இந்த கவர்மெண்ட் கூட அராஜகத்துக்கு தான் உள்படுது. நாங்க ஆத்துல மீன் பிடிச்சி சாப்பிடுறோம், நண்டு பிடிச்சி சாப்பிடுறோம், நத்தை பிடிச்சி சாப்பிடுறோம். அதுலயே நாங்க துணி துவைச்சு கட்டிக்கிறோம். எல்லாம் நாங்க அதில் தான், எல்லாம் அதில் தான் குளிக்கிறோம். இதுல எத்தான அந்த கெட்ட தண்ணி விட்டா இது அராஜகமா? கவர்மெண்ட் அராஜகம் பண்ணுதா? இவங்களுக்கு தான் தகுமா அந்த அராஜகம்?
இங்கிருந்து எத்தனை ஊருக்கு தண்ணி போகுது?
இது போது பெருமேட்டு கூப்பிட்டு வெளில போகுது தண்ணி. எல்லா தண்ணி இங்கிருந்து தான் போகுது. பயிருங்களுக்கும் ஏரிக்கு நடுவுக்கும் நாத்துக்கும் எல்லாத்துக்கும் இந்த தண்ணி தான். இதுல எத்தாந்த தண்ணியா விடுறீங்களே, நீங்க எந்த விதத்துல கவர்மெண்ட்ல ஒரு ஆளை ஆகிக்கிறீங்க நீங்க சொல்ல? எல்லாம் இதுல எத்தாந்த தண்ணியா விடுறீங்களே, எந்த விதத்துல கவர்மெண்ட்ல ஒரு ஆளு நீங்க? இதெல்லாம் நிலதான். இதெல்லாம் இந்த மாதிரி அராஜகத்துக்கு உள்படுறது நிலதான் சார். எங்களுக்கு நான் கவர்மெண்டா சோறு போடுறேன், நாங்க கூலி செய்து சோறு தோன்றோம், ரேஷன் அரிசி சோறு தோன்றோம். எங்களுக்கு யாரு போடுறாங்க? எங்க குழந்தை குட்டிங்க மதியுது. அந்த தண்ணி கூட இல்லாத பிறகு நாங்க செத்து தான் போனோம். நாங்க செத்துறோம் செத்துறோம் குழந்தை குட்டியானது. அதுதான் கவர்மெண்டா நல்லா இருக்கட்டும். போ.
பேருமா?